என்னக்கு வந்து சின்னத்துல வந்துட்டேங்க பா ஆமாடா டேய் சதிக்கு வந்து ஒரு

பொ சொல்லு நீங்க பொம்பளை கட்ட எப்படி நீ இப்ப எப்படி யாருக்கணும் பொம்பளைய போறதா விட்டு வச்சிருப்ப எல்லாரையும் வலிச்சு போட்டுருப்பேன் அந்த புள்ளிய மரம் எப்படி கண்ணி பாரு ரெண்டு மாசமாத்த நீ சொல்லுங்க எங்கே போற மாறி ஏமல வந்து ஏற ஊருக்குள்ள வாங்கி வருவேன்

பெரிய அப்படி சொல்லுங்க நீங்க

அடடா 나사டேரா நீ நல்லா இருக்கியா நீ செத்து போறே இல்ல நான் இவன் சப்பமடா நான் பேசேன் என்ன வந்துச்சு வாடா நீ

அம்மா <laughs> போது <laughs> <laughs> தியேட்டர்ல வரணும் இல்லடா நோ நோ பாடாட தொடாதே ஏ முதல்ல உனத தான் நீ கிளங்குது யார் ராஜா அயனா போகாதே போகாதே

சென்று பட்டமைபா தாயக திரும்பு என்ன நடந்திருக்கலாம் சாமி அதெல்லாம் நான் உன் சோதித்து பார்த்தேன்

பாரு அதை சென்ற ஆங்கில பெண்களை சேர்ந்த நான் நல்லவனாக வாழ்க்கை கண்ட பெண்களோடு காம நீல நாடுகிற

ஒருத்தபே <laughs> பழிச்சு <laughs> <laughs>